Welcome to அறிவுத் தேடல் யூடியூப் சேனல். இப்போ நம்ம 6th இலக்கணத்தில் ஆறாவது தலைப்பு பார்த்துட்ருக்கோம், சார்பெழுத்தின் வகைகள். முதலெழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் என்று பெயர். அதென்ன முதலெழுத்து? உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ம் சேர்ந்து வருவது முதலெழுத்து. அப்போ முதலெழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? மொத்தம் 30. இந்த சார்பெழுத்து மொத்தம் 10 வகைப்படும். அவை உயிர்மெய், ஆய்தம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், 4 வகை குறுக்கம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். நமக்கு இப்போ 6th இலக்கணத்தில் இந்த உயிர்மெய்யும் ஆயுதம் மட்டும்தான் நமக்கு டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க, சரியா? மற்றதெல்லாம் அடுத்தடுத்த கிளாஸில் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ உயிர்மைனா என்ன, ஆயுதம்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உயிரும் மெய்யும் கூடி பிறப்பதே உயிர்மெய் நமக்கு தெரியும். அதாவது இக்குங்கிற மெய்யெழுத்தும் ஆங்கிற உயிரெழுத்தும் சேர்ந்து கேங்கிற உயிர்மெய் எழுத்து உருவாகிறது. இந்த உயிரையும் மெய்யையும் சார்ந்து தோன்றுவதால் உயிர்மெய் ஒரு சார்பெழுத்தானது. ஆயுதம் எப்படி சார்பெழுத்தாகும்? அக்கு அப்படின்னு ஆயுதத்தை சொல்லுவோம். 3 புள்ளிகளை இது உடையது. இது தானாகவோ இல்லைன்னா மெய்யெழுத்து இல்லாமல் இது என்ன செய்யணும்னா தனித்து இயங்க முடியாது. அதனால ஆயுதத்தை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா சார்பெழுத்துன்னு சொல்கிறோம். இதுக்கடுத்துக்கிற மற்ற வகைகளை அடுத்த கிளாஸில் பார்க்கலாம், 7th 8th பார்க்கலாம். Thank you to all. இதை அப்படியே ஸ்டெப்பாக கவனிச்சிட்டே வாங்க. அப்படியே ஒவ்வொரு கிளாஸ் இலக்கணமாக நம்ம பார்க்கலாம். Thank you.